தலைமை சபையில பேசும்போது சொன்னேன், தேவ ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு பிசாசு எடுக்கிற ஆயுதமே உறவுகளை தான். வாலிபர்களை வஞ்சிக்கிறதுக்கு பிசாசு எடுக்கிற ஆயுதமே நண்பர்கள் தான். 2 கொரிந்தியர் 6:14 தெளிவா சொல்லுது, அவிசுவாசிக்கு உனக்கு என்ன கிடையாது, சம்பந்தமும் கிடையாது, பிணைப்பும் கிடையாது, ஐக்கியமும் கிடையாது. ஒளிக்கு இருளுக்கு என்ன ஐக்கியம், என்ன சம்பந்தம்? விசுவாசிக்கு அவிசுவாசிக்கும். அவிசுவாசியோட பிணைப்படாதேன்னு சொல்லிட்டார். எல்லாரும் இருதயத்தின் ஆழத்தில் எழுதி வச்சுக்கணும். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14ல இருந்து வாசிச்சிருங்களே, சொல்லிடுறேன். வாசிங்க.
அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
அப்படின்னா என்னன்னா, அந்நிய நுகத்திலே அவிசுவாசியோடு என்ன பண்ணக்கூடாது? ஆமா, அப்படின்னா இயேசுவை அறியாதவங்க, ரட்சிக்கப்படாதவங்க அவிசுவாசி.
பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
நமக்கு பேர் விசுவாசி. இயேசுவை விசுவாசிக்கிறோம். இயேசுவை விசுவாசியார்களுக்கு பேர் என்ன? அவிசுவாசி. இவங்களோடு எந்த விதத்திலும் என்ன பண்ணக்கூடாது?
பிணைப்பு.
சம்பந்தப்படக்கூடாது. திருமணத்துல சம்பந்தப்படக்கூடாது, தொழில சம்பந்த பார்ட்னர் வைக்கக்கூடாது, சம்பந்தப்படக்கூடாது. அதே போல சோத்திரம், நம்முடைய உறவுன்னு சொல்லி அவங்கள்ட்ட எந்த விதத்திலும் என்ன பண்ணிடக்கூடாது? சம்பந்தப்பட்டுறக்கூடாது. சோத்திரம். தொடர்ந்து வாசிங்க.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
நீதிக்கு அநீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஒளிக்கு இருளுக்கு ஏதாவது ஐக்கியம் இருக்கா?
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
ஏதாவது இசைவு இருக்கா?
அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
அவிசுவாசிக்கு விசுவாசிக்கு ஏதாவது பங்கு இருக்கா?
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
தேவனுடைய ஆலயத்துக்கு விக்கிரகங்களுக்கு சம்பந்தம் ஏதுப்பா?
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
ம் ம் ஆ ம் ம் போதும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தெளிவா வேதவசனம் என்ன சொல்லுது? அவிசுவாசியோட பிணைப்படாது, அவங்களோட ஐக்கியப்படாது, அவங்களோடு சம்மதம் படாது. அல்லேலூயா.
சம்பந்தம்.
ஆமா, சோத்திரம். பிணைப்படாது வேதம் சொல்லுது. அப்ப பிசாசு தேவ ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு அவன் எடுக்கிற ஆயுதமே உறவுகளை தான். உறவுகளின் வழியாக தான் பிசாசு தேவ ஜனங்களை என்ன பண்றான்? வஞ்சிக்கிறான், ஏமாற்றுகிறான். நம்ம வாழ்க்கையில நன்மையான காரியங்களை பிடுங்கணும், நம்மளை அழிக்கணும், நம்மளை நஷ்டப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும்னா பிசாசு ஏமாத்தி தான் அந்த வேலையை செய்ய முடியும். நம்மளை ஏமாத்தி தான் என்ன முடியும்? செய்ய முடியும். ஆமை சோத்திரம். அப்படி அவன் ஏமாத்துகிறதுக்கு அவன் எடுக்கிற ஆயுதம், அவன் வருகிற ரூட் வழி என்னன்னா ரிலேஷன்ஷிப், உறவுகள். தகப்பன் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க, தாய் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க, ஒருவேளை ஸ்தோத்திரம் உறவுகள் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க, உடன் பிறப்புகள் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க, ஒருவேளை பிள்ளைகள் கூட ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. இவர்கள் மூலியமாக தான் பிசாசு நம்மளை என்ன பண்றான்? வஞ்சிக்கிறான். ஏன்னா ரத்த பந்த உறவுல பிசாசு என்ன பண்ணிடுறான்? அதை அதிகம் போல அதிகமா காமிச்சு ரட்சகரை விட்டு பிரிக்கிற இடத்துக்கு கொண்டு போயிடுறான். இதனாலதான் பிசாசு உள்ள புகுந்து நமக்கு பாதிப்புகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையை நஷ்டப்படுத்துகிறான். அல்லேலூயா.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பகுதியில விழிப்பா இல்லை அப்படின்னா பிசாசுடைய போராட்டத்துக்குள்ள சிக்கி பாதிக்கப்பட போறது நிச்சயம். ஆனா ஒண்ணு, கர்த்தருக்குள்ள தொடர்ந்து வர்றதுனால நம்ம நிச்சயமா விடுதலையாக்கப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனா இன்னொரு பக்கம் அந்த போராட்டம் நம்மளை நஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். வேதம் சொல்லுகிற பிசாசு கொல்லவும் அழிக்கவுமே அல்லாமல் வேற ஒன்றுக்கு வரமாட்டான்.
அழிக்கவும் வேறொன்றுக்கும் வரா.
அப்ப அவன் வர்றதுக்கு எதுக்கு தான் வர்றான்? ஒண்ணு கொல்லணும், இல்லைன்னா அழிக்கணும்.
நம்மளை அழிக்கணும்.
இது ரெண்டுக்கு தான் வர்றான். நம்முடைய நன்மைகள், சமாதானம், சரீர சுகம், ஆசீர்வாதம், இதெல்லாம் கொல்லணும், அழிக்கணும் தான் வர்றான். அப்ப அவன் எந்த வழியா வர்றான், அவன் எப்படி நம்மளை ஏமாத்தி வர்றான்னா உறவுகள் மூலியமா தான் என்ன பண்றான். ஏன்னா நம்ம உறவுன்னு அவங்களோட என்ன பண்ணிடுறோம், சம்பந்தப்பட்டுறோம். உறவுன்னு என்ன பண்ணிடுறோம், ஐக்கியப்பட்டுறோம். அந்த இடத்துலதான் அவன் என்ன பண்றான், அவன் காத்தோட காத்தா இருப்பான், கண்ணுக்கு புலப்பட மாட்டான். அதனால அவன் எப்ப வந்தான் என்னைக்கு வந்தான்னு நமக்கே தெரியாது.
தெரியாது.
அதனால இந்த விஷயத்துல தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், ரொம்ப கவனமா இருங்க.
ஜாக்கிரதையா
சொந்த பந்தம்னு போய் உட்காந்துக்கிட்டு உட்காந்து 2-3 நாள் உட்காந்து சாப்பிட்டுட்டு தெரியாதீங்க. அங்க பேய் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அவங்களோட என்ன இருக்கு, என்ன இருக்கு, பேய் இருக்குங்கிறத நம்பணும், விசுவாசிக்கணும். உங்களுக்குள்ளே எனக்குள்ளேயும் பரிசுத்தாவியானவர் இருப்பாரானால் தேவனை அறியாத ஜனத்துக்குள்ள என்ன இருக்கும், பேய் இருக்கும். இவங்களோட உட்காந்துக்கிட்டு சில பேர் பக்கத்து வீட்டுல உட்காந்து ரொம்ப கதை பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற பேய் இவங்களுக்குள்ள என்ன ஆயிரும், ஜம்ப் ஆயிரும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு தெரியுமா? அதையும் சொல்லித்தரேன். அவங்களுக்குள்ள என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன சூழ்நிலைகள் வந்துச்சோ அதே இங்க வரும். ஒருவேளை அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஓட்டுக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அதே சிம்டம்ஸ் என்ன பண்ணும், இந்த குடும்பத்துக்குள்ள வெளிப்படும். அப்ப கண்டுபிடிச்சிடலாம், அங்க இருக்கிற ஆவி என்ன பண்ணிருச்சு, எப்படா வந்துச்சுன்னு பார்த்தா நம்ம போய் உட்காந்து பேசணும்ல. சோத்துறோம், சுவிசேஷத்தை பேசலாம், ஆனா வேற எதையும் நம்ம பேசி என்ன பண்ணிடக்கூடாது, நஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால 90% நான் ஆவியில் அறிஞ்ச ஒரு பகுதி. ஆனா கர்த்தருடைய பெரிய இரக்கம் தான் சொல்லணும். என்னை ஆதி காலத்திலிருந்து அந்த பகுதியிலிருந்து தூக்கி கொண்டு வந்துட்டார். சோத்துரம், தேசத்தை விட்டே கொண்டு வந்துட்டார். எனக்கு வாக்குத்தத்தமாய் தெய்வம் பேசினதே அதுதான். உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் தகப்பன் வீட்டை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆண்டவர் அப்படியாகவே என்ன பண்ணிட்டார், தூக்கிட்டார். சோத்திர இருந்த மாவட்டத்தை விட்டு, சோத்திர பட்டணத்தை விட்டு தூக்கி இந்த இடத்துல கொண்டு வந்து எல்லா உறவுகளையும் கர்த்தர் என்ன பண்ணிட்டார், அவரே துண்டிச்சிட்டார். எந்த உறவும் நமக்கு கிடையாது. ரட்சிக்கப்படாதவங்களோட எந்த உறவும். ஆமா, எனக்கு உறவுன்னு சொன்னா சோத்திரம் பரிசுத்தவான்கள், ஊழியக்காரவங்க, விசுவாச மக்கள், ஆமை சோத்திரம், இவங்க தான் நமக்கு உறவுகள். அதை இரட்சகரும் சொல்லி கடந்து போயிருக்கிறார். அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை தேவ ஜனங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது சொல்றாங்க, சோத்திரம், இதோ தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறாங்க.
இந்த தாயாரும் சகோதரரும் வந்திருக்கிறார்.
அப்ப ஆண்டவரே கேட்கிறார்ல, யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்?
யாரு? என் தாய், சகோதரர்,
ஏன்னா அவங்க ரட்சிக்கப்படலை, அதனால அவங்கள யார் அவ என் தாய். அப்ப அடுத்து சொல்றார், யார் என் தாய்? இதோ நீங்களே எனக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமாக.
இதோ என் சகோதரரும் சகோதரிகளும்.
அப்ப ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை தான் சொந்த பந்த உறவுன்னு கொண்டு வரார். ரட்சிக்கப்படாதவங்களை அந்நிய ஜனமாய் தள்ளுறார். இரட்சகர் இயேசு இந்த பூமியில இருந்தபோது செய்தார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றாரு, சோத்திரம், இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி என்னிடத்துல வர்றான், சாசு வர்றான்.
அவனுக்கு அவனுக்கு உரியது என்னிடத்தில் இல்லை.
ஆனா அவனுக்குரியது ஒன்றும் என்னிடத்துல இல்லை அப்படின்ட்டார். அதனால சோத்திரம் பல விதங்கள்ல வர்றான். ஆனா 90% நான் ஆவியில அறிந்த ஒரு பகுதி ஜனங்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு காரணம் என்னங்கிறத எனக்கு தேவன் பகுத்து சொன்ன காரியம் என்னன்னா, சொந்த பந்த உறவுகள் மூலியமாய் தேவ ஜனம் வஞ்சிக்கப்படுகிறது. வாலிப பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் நண்பர்களாலே வஞ்சிக்கப்படுறாங்க. அதுல 100க்கு 100 சோத்திரம். அநேக ஊழியருடைய பிள்ளைகளா இருக்கலாம், விசுவாசியுடைய பிள்ளைகளா இருக்கலாம். தப்பி பிழைச்சு வருதுன்னா பெற்றோருடைய கண்ணீர் ஜெபத்தினால தப்பி வரும். மற்றபடி விட்டுட்டா அது நாசமா போகும். கர்த்தருக்கு சோத்திரம். அதனால பெற்றோர் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறதுனால, சபை கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறதுனால, ஊழியர்கள் ஜெபிக்கிறதுனால அந்த இடத்துல இருந்து கர்த்தர் தப்பி பிழைச்சு கொண்டு வந்துறார். ஆனா எல்லாரும் அப்படி வர்றாங்களான்னா அரிதா இருக்கு. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம், தேவ பிள்ளைகள் ஏன் வழி விலகுறாங்க? ஆமை சோத்திரம். உலக பிள்ளைகளை போல அவங்க சிநேகங்கிற இடத்துக்கு போயிடுறாங்க, தீமையான பழக்க வழக்கத்துக்குள்ள போயிடுறாங்க, தேவனை விட்டு தூரமா என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அதுக்கு காரணம் அவங்களுடைய நண்பர்களா இருப்பாங்க. அவங்களுடைய நண்பர்கள் மூலியமா தான் சோத்திரம் சாசு தேவனுடைய பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் என்ன பண்றான், வஞ்சிக்கிறான். அதனால படிக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு சோத்திரம், எவ்வளவுதான் உலகத்துல நல்லவர்களா இருந்தாலும் அவர்களோடு என்ன பண்ணக்கூடாது, என்ன வைக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க பிள்ளைகளுக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க.
ஐக்கியம்.
நான் சொல்லிக் கொடுக்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கேட்பாங்க, இந்த காதுல வா, இந்த காதுல விட்டுட்டு போயிடுவாங்க. பெற்றோர் கேட்டு நம்ம என்ன பண்ணணும், வீடுகளில் அதிகமாய் சொல்லி கொடுக்கணும். அவங்க நல்லவங்க தான், சோத்திரம், நல்ல நண்பர்கள் தான். ஆனாலும் அவர்கள் அவிசுவாசி. அவர்கள் யாரு? யார் அவிசுவாசியோடு ஒரே ஒரு ஆளோட தான் நம்ம இணைஞ்சு நிற்க முடியும். யார் அவர்? கணவன் மனைவி.
கணவன்.
இவங்க அவிசுவாசியா இருந்தாலும் என்ன முடியாது, பிரிய முடியாது.
பிரிய முடியாது.
ஏன்னா அவர் ஒரே சரீரம். திருமணத்தின் வழியாக அவர்கள் இருவரையும் ஒரே சரீரமா என்ன பண்ணிட்டார், இணைத்ததுனால சோத்திரம் இவங்களை விட்டு நம்ம என்ன முடியாது, கணவன் மனைவியை விட்டோ மனைவி கணவனை விட்டோ ரட்சிக்கப்படலைங்கிற காரணத்துக்காக பிரியவே முடியாது.
இணைத்திரு. பிரிய முடியாது.
ரட்சிக்கப்பட்ட இவங்க மூலியமாய் அவங்க ரட்சகரை அறிந்து கொள்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கர்த்தர் உண்டாக்கணும்னு ஜெபிக்கணும். மற்றபடி பிள்ளை ரட்சிக்கப்படலை சோத்திரம், ஒரு குடும்பத்தில் நடந்தது, பிள்ளை ரட்சிக்கப்பட்டு தாய் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, தகப்பன் ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள்ல ஒரு பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான், ஒரு பையன் ரட்சிக்கப்படலை. அந்த பையன் ரட்சிக்கப்படாத பையனுக்கு கல்யாணம் சோத்திரம், விக்கிர ஸ்தலத்துல கல்யாணம். இப்ப தாய் என்ன பண்றது சொல்லுவா, பார்ப்போம், பிள்ளையோட கல்யாணம் போகணுமா வேண்டாமா? போக முடியுமா? விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளதுதான். விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. ஒரு மண்டபத்துல நடத்தினா போகலாம். அவங்க சோத்திரம், ஏன்னா பூசாரி குடும்பம், அவங்க அப்பா பூசாரி. இப்ப சோத்திரம், இந்த தாய் ரட்சிக்கப்பட்டு பிள்ளைங்கிற உறவின் நிமித்தமாக ஆமை சோத்திரம் எங்க போய் நிக்குது? விக்கிர ஸ்தலத்துல நின்னு செஞ்சு முடிச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டத்துல பாதிக்கப்பட்டாங்க சரீரத்துல. என்ன பாதிப்புன்னு பார்த்தா சோத்திரம், கேன்சர் வியாதினால் பாதிக்கப்பட்டாங்க. மரண போராட்டத்தை சந்திச்சாங்க. என்னிடத்துல ஜெபிக்க வந்தாங்க.
இந்த வியாதியிலேருந்து சுகமாகணும், கர்த்தர் தான் காப்பாற்றணும், பிழைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உணர்த்தினார், ஏம்மா ஜெபிக்கிறதுக்கு கையை நீட்டினேன், கையை எடுத்துட்டேன், எங்கேயாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சீங்களா, பாரம்பரியமான காரியங்களை செஞ்சீங்களான்னு கேட்டேன். அப்புறம் இந்த காரியத்தை சொன்னாங்க, பிள்ளை ரட்சிக்கப்படலை, திருமணத்து நிமித்தமாய் இப்படிப்பட்ட காரியத்துக்கு நேராக போயிட்டேன், இப்ப மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் தான் இரக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஜெபிச்சதுனால கர்த்தருடைய இரக்கத்தினால ஆண்டவர் சோத்திரம் அந்த பலவீனங்களை மாற்றி இன்னைக்கு ஜீவனோடு கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் பிரியாம போய் சிக்கிக்க கூடாது. அதனால எனக்கு தெரிஞ்சு தேவ பிள்ளைகள் சோத்திரம் சிக்கிக்கொள்ள, ஏன் இதை திரும்ப திரும்ப பல முறை சொல்றேன்னா, உங்க இருதயத்திலே ஆழமா எழுதப்படணும். நீங்க பாதிப்புக்குள்ள போயிடக்கூடாது. தெய்வம் நம்ம அதாவது ஒரு போராட்டத்துக்குள்ள போய் அதுக்கப்புறம் ஜெபிச்சு அதுலேருந்து எழும்பி வர்றதுக்கு சோத்திரம் அது அந்த காலங்கள் வீணாய் போயிடும். சில பாடுகளுக்குள்ளே கடந்து போக வேண்டியதாயிரும். அதாவது இந்த பூமியில ஒவ்வொருத்தரும் பாடுகள் உண்டு. ஆனா வீணாய் நம்ம பாடுகளை என்ன பண்ணக்கூடாது, நம்ம சுமக்க கூடாது. சுமக்க வேண்டிய சுமையை சுமக்கலாம், நியாயமாய் சுமக்க வேண்டிய சுமையை சுமக்கலாம், நியாயமாய் கடந்து போக வேண்டிய பாடுகளை கடக்கலாம். ஆனா தேவையில்லாத பாடுகள், தேவையில்லாத சுமைகளை நாமே வழியக்க போய் என்ன பண்ணக்கூடாது, சுமக்கக்கூடாது, வாங்கிக் கொள்ளக்கூடாது. அதுக்காக தான் இந்த பகுதியை நான் சொல்றேன். அதனால உறவுகள் வழியாக, நண்பர்கள் வழியாக படிக்கிற பிள்ளையெல்லாம் கவனிக்கிறீங்களா? எந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப் ஒருத்தன் இருக்கிறான், அவன் கெட்ட வார்த்தை பேசுறான், அவனோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்னா உனக்குள்ளேயே அந்த கெட்ட வார்த்தை வரும். அப்ப கெட்ட வார்த்தை எப்படி வருது? அவன் கெட்ட வார்த்தை பேசுறான், அவனோட எனக்கு என்ன இருக்கு? நட்பு இருக்கு. அப்ப அவனுக்குள்ள கெட்ட வார்த்தை பேசுற பொல்லாத ஆவி இருக்கு. அந்த ஆவி நட்பின் வழியா என்ன பண்ணிருச்சு? நமக்குள்ள வந்து நமக்குள்ள அந்த வார்த்தை வெளிப்படுகிறதாய் மாறும். அல்லேலூயா. ஓசோங்கிற ஒரு மனுஷன் சொல்லுகிறார், உன் நண்பனை காமி, நீ யாருன்னு நான் சொல்றேன். உன் நண்பனை, அந்த குடிகாரனா நீனு குடிகாரன், நீ குடிக்க மாட்டேன்னா எப்படி குடிகாரனா நீ நண்பனாக்க முடியும்? நண்பனாக்க முடியாது. அவனை நீ திருத்த பார்ப்ப, இல்லைன்னா அவன் உன்னை குடிகாரனாக்க பார்ப்பான். ரெண்டு நடக்கலைன்னா பிரிஞ்சிரும். ரெண்டு நடக்கலைன்னா ஒன்னு அவனை நீ திருத்த முடியலைனாலும் அவன் உன்னை குடியாரனாக்க முடியலைனாலும் பிரிஞ்சிரும். நட்பா இருக்கிற ஒண்ணு நடந்திருக்கும், ஒண்ணு அவன் திருந்தி உன்னோட வந்திருப்பான், இல்ல நீ குடியாரனாகி அவனோட போயிருப்ப. அல்லேலூயா. இதானே நடக்கும், இதை தவிர வேற என்ன நடக்கும்? அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திரம், ஃப்ரெண்ட்ஷிப் போயிடாத. நல்லவன் போல இருப்பான் சோத்திர உலகத்துல. நமக்கு சபைக்குள்ள வர்றவங்க, நம்ம ஐக்கியத்துக்குள்ள போறோம், கிருபாசன ஐக்கியத்துக்குள்ள போறோம், புதுக்கோட்டை சபைக்குள்ள போறோம், 7 கிளை சபையில இருக்கு, இவங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. சோத்திரம். எங்கிட்டு சுத்தியும் பலவீனங்கள் ஒரு பகுதியில இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க. அவங்க யாரு?
கர்த்தருடைய பிள்ளை.
கர்த்தருடைய பிள்ளைங்க. அதனால சோத்திரம் ஆவிலுடைய போராட்டத்துக்கு தப்பு வைக்கப்படும். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் பின்மாற்றக்காரரோடு என்ன பண்ணக்கூடாது?
சேரக்கூடாது. பின்மாற்றக்காரரோடு அவங்களோடு பின்மாற்றக்காரர்களுக்கு போய் புத்திமதி ஒரு முறை சொல்லுங்க, ரெண்டு முறை சொல்லுங்க. வேதம் சொல்லுது, வழி விலகிறவனுக்கு ஒரு முறை இருமுறை புத்திமதி சொல்லி அவனை விட்டு விலகு அப்படின்னு சொல்லுது. அவன் கேட்டு மனம் திரும்பி வந்துட்டா ரைட், இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது? திருத்துறேன் திருத்துறேன் திருத்துறேன்னு நீ என்ன பண்ணிடக்கூடாது, அவனோட ஓடிடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால பின்மாற்றக்காரன், சோத்திர அவிசுவாசமா பேசுறவங்க, அவன் சோத்திர தெய்வ பயம் இல்லாமல் நடக்கிறவங்கள்ட்ட அதிகமாய் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, இசைஞ்சிடக்கூடாது. நம்ம யாரோட இசையணும்? நம்மளை விட நல்லா பரிசுத்தமா ஜீவிக்கிறவங்க, நல்ல பக்தியா இருக்கிறவங்க, பயபக்தியா ஜீவிக்கிறவங்க, இவங்களோட இசையும் பொழுது அந்த கிருபையும் நமக்குள்ள என்னாகும்? வெளிப்படும். ஆமே சோத்திர நம்மளும் கர்த்தருக்குள்ள என்ன பண்ணுவோம்?
வளருவோம்.
வளருவோம், பெருகுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.